பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மெக்சிகோவை அஸ்டெக் என்பவர் ஆண்டு வந்தார் இவருடைய காலத்தில் கிறிஸ்துவ பற்றி நற்செய்தி அறிவிப்பதற்கு கடுமையான எதிர்ப்பு இருந்து வந்தது ஆனால்

அறிவித்தல் நற்செய்தினால் கிறிஸ்துக்கள் வந்தவர்கள்தான் இன்றும் நாம் நினைவு கூறும் தூய டியோகோ என்பவர் ஆவார் இவருடைய மனைவி மரிய லூசியா என்பவர் ஆவார் இந்த தம்பதியினருக்கு நீண்ட நாட்களாகவே குழந்தை பாக்கியம் கிடையாது அப்படி இருந்தபோதும் இவர்கள் ஆண்டவர் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டு தங்களுடைய இருப்பிடத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருந்த பிரான்சிஸ்கன் சபை துறவு இருந்த

திருப்பலை காண்பதற்காக ஜுவான்டியாக்கோ வழக்கமாக செல்லும் டெபியாக் மலை வழியாக விரைந்து சென்று கொண்டிருந்தார் அப்போது ஒரு இளம்பெண் அழைத்தார் உடனே ஜுவான்டியாக்கோ அவர் யார் என்று திரும்பி பார்த்தபோது அங்கே பதினான்கு வயது இருக்கக்கூடிய இளம்பெண் ஒருவர் நின்று கொண்டிருந்தார் அவர் ஜுவான்டியோவை போன்ற கருமி நிறத்தில் இருந்தார் அவர் இவரிடம் நானே உம்முடைய இரக்கத்தின் அன்னை என்றார் இதைக் கேட்டு ஜுவான்டியாக்கும் வியப்பு மேலிட அவரை பார்த்தார் அப்போது கருமை நிற அன்னை ஜுவான்டியாக்கோவிடம் நீ விரைவாக சென்று ஆயரை சந்தித்து இங்கே ஓர் ஆலயம் கட்டி எடுப்ப சொல் என்று சொல்லி இவரை அனுப்பி வைத்தார் ஜுவான் டியாக்கோவும் அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தில் சென்று அன்னை சொன்னதெல்லாம் சொன்னார் ஆனால் ஆயிரம் அதை பொருட்படுத்தவே இல்லை இதனால் முகவாட்டத்தோடு திரும்பி வந்த ஜுவாண்டியாக்கும் நடந்தது மிக வருத்தோடு அன்னையிடம் சொன்னார் அதற்கு அன்னை அவரிடம் கன்னிமறை காட்சி கொடுத்ததாக சொல்லிவிட்டு முன்பு நான் சொன்னதை எல்லாம் சொல் என்றார் ஜுவாண்டியாக்கும் அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தில் சொன்னார் ஆயிரம் உனக்கு கன்னிமறை காட்சி கொடுத்தார் என்றால் அடையாளம் ஒன்றை கேள் என்று சொல்லி அனுப்பினார் இதனால் ஜுவாண்டியாக்கோ வருத்தத்தோடு திரும்பி வந்து நடந்தது அனைத்தையும் அன்னையிடம் எடுத்துச் சொன்னார் இந்த முறை அன்னை ஜுவாண்டியாக்கோ வைத்திருந்த துண்டில் கொஞ்சம் பூக்களை தந்து இதனை ஆயிரடத்தில் காட்டுகின்றார் ஜுவாண்டியாக்கோ அன்னை கொடுத்த பூக்களை கொண்டு ஆயிரடத்தில் சென்று காட்டினார் அப்போது அந்த பூக்களின் நடுவே அன்னையின் உருவம் தோன்றியது இதை பார்த்து வியந்து போல ஆயுர் அன்னையின் உருவம் தோன்றிய துண்டினை பேராலயத்துக்கு ஏந்தி சென்று மக்களுடைய பார்வைக்கு வைத்தார் அதற்கு பின்பு அன்னை சொன்னது போன்று டெபயாக் மலையில் அன்னைக்கு ஓர் ஆலயத்தை கட்டி எழுப்பினார் இதற்கு பின்பு ஜுவான்டியாக்கோ தன் வாழ்நாளில் இறுதி வரைக்கும் அன்னையின் பெருமையை மக்களுக்கு எடுத்துரைத்துவிட்டு ஆயிரத்தி அஞ்சூற்றி நாப்பத்தி எட்டாம் ஆண்டு மே திங்கள் முப்பதன்று இறையடி சேர்ந்தார் இவருக்கு திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் நாள் புனித பட்டம் கொடுத்தார் தூயாண்டியாகவின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று இறைவனின் கையில் ஒரு வல்லமையுள்ள கருவியாக இருந்து செயல்படுவோம் இறைவனின் நாமத்தை எல்லோருக்கும் எடுத்துரைப்போம் அதன் வழியாக இறை ஆசை பெறுவோம் ய ஜுவான்க்கோ எங்களுக்காக வேண்டிக்